தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஐடி ITES செக்டார்ல ஒரு லாங் டிராவலை வச்சிருக்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்துல தமிழ்நாட்டுல மூன்று மாவட்டங்கள்ல வேலை வாய்ப்புகள் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாப் சீக்கருக்கு தான். அவங்களுக்கான ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ஸ்லாம் என்ன, யாரெல்லாம் நாங்கள் தேர்வு பண்ண போறோம், எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வேலை வாய்ப்புகள் அப்படின்றத டீடைல்டு இன்ஃபர்மேஷனா ஜாப் டிஸ்கிரிப்ஷன் ஜேடியா நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. நான் உங்ககிட்ட பதிவு பண்றேன். இதை பார்த்துட்டு அந்த கம்பெனிக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களோட வேலை வாய்ப்புக்காக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ஸ்ல உங்களை ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ பண்ணுவாங்க. இன்டர்வியூ பேசிஸ்ல மெரிட்ல உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் அப்படின்றத வழங்குறதுக்கு தயாரா இருக்காங்க. நீங்க அப்ளை பண்ணணும், உங்களுக்கான வேலை வாய்ப்பை தட்டி தூக்கணும். ஓகே, இந்த கம்பெனி என்ன டீடைல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்றத டீடைல்டா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கம்பெனியோட name Sathya Technosoft India Private Limited அப்படின்றது தான் கம்பெனியோட நேம். தமிழ்நாட்டில் உப்புக்கு பேர் போன தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிறுவனமாக தான் இருக்கு. தமிழ்நாட்டில் மூன்று மாவட்டங்கள்ல வேலை வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. ஒன்னு சென்னை, ரெண்டாவது கோயம்புத்தூர், மூணாவது தூத்துக்குடி. இந்த மூன்று மாவட்டங்கள்ல தான் வேலை வாய்ப்பு. இந்த கம்பெனியை பத்தி ஒரு இன்ஃபோ சொல்லணும் அப்படின்னா பதினைந்து ஆண்டுகளா எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்காங்க ஐடி செக்டார்ல. ஓகே, அதே டைம்ல இவங்களோட டீம் அப்படின்றது இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் ஐடி செக்டார்ல வேர்ல்டு கிளாஸ்க்கான சர்வீசஸ் கொடுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்லயும் சர்டிபிகேட்ஸ் இருக்கு. செக்யூரிட்டி மெஷர்ஸ்லயும் ஒரு சர்டிபிகேட் அப்படின்றத ஐஎஸ்ஓ லெவல்ல ஸ்டாண்டர்டா அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. ஐடி ITES செக்டார்ல இருக்காங்க. என்ன பேசிஸ்ல வேலை கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா பெர்மனன்ட் பேசிஸ்ல தான் கொடுப்பாங்க. உங்களோட வேலை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிசிடிவி அப்படின்னு சொல்லக்கூடிய க்ளோஸ்ட் சர்க்கியூட் டெலிவிஷன், அதாவது சிசிடிவி இருக்குல்ல கேமராஸ், இந்த கேமராஸை இன்ஸ்டால் பண்றது, கான்ஃபிகர் பண்றது, மெயின்டைன் பண்றது. இன்ஸ்டாலேஷன் அப்படின்னா அதை ஃபிக்ஸ் பண்றது, கான்ஃபிகர் அப்படின்னா சாஃப்ட்வேர் பண்றது, மெயின்டைன் அப்படின்னா அதுல ப்ராப்ளம் வரும்போது ரெக்டிஃபை பண்றது. இதுதான் உங்களுக்கான வேலை. ஓகே, இது உங்களுக்கு ஆன்சைட்ல இருக்கும். ஆன்சைட் அப்படின்றது நீங்க வெளியில போயிட்டு அந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும். நியூ ஆர்டர்ஸ் வந்தா இன்ஸ்டால் பண்ற மாதிரி இருக்கும். ஏற்கனவே அங்க இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்கன்னா ப்ராப்ளம் வரும்போது கால் லாக் பண்ணுவாங்க. அந்த கால் லாக்கை பத்தி நீங்க நேரில் போய் அப்ளை பண்ணணும். இதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இன்ஃப்ராஸையும் அந்த கம்பெனி ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க. போக போறீங்க, வேலை செய்ய போறீங்க, உங்களுக்கான சம்பளத்தை நீங்க வாங்க போறீங்க. ஓகே, என்ன படிச்சிருக்கணும்? பாலிடெக்னிக் டிப்ளமோ படிச்சிருக்கணும் அப்படின்றத தான் எதிர்பார்க்கறாங்க. பதினெட்டுல இருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணலாம். உங்களோட போஸ்ட் சிசிடிவி ஹெல்ப்பர் அப்படின்றது தான். ஏன்னா உங்களை ஃப்ரெஷரா ரிக்ரூட் பண்றாங்க. நீங்க சிசிடிவி ஹெல்ப்பரா தான் போவீங்க. அதுல இருந்து தான் டெக்னீஷியன், சூப்பர்வைசர் எல்லாமே உங்களோட கேரியர்ல மாறும். பத்து காலி பணியிடங்கள் இருக்கு. மூணு மாவட்டத்துக்கும் சேர்த்து ஃப்ரெஷர்ஸ்க்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஒரு ஒரு வருஷம் அனுபவம் இருக்குன்னா பதினெட்டாயிரம். யோசிச்சு பாருங்க, ஃப்ரெஷ் லெவல்ல பன்னெண்டாயிரம், அதே ஒரே வருஷத்துல பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ உங்களை ஃபர்ஸ்ட் நீங்க ஃப்ரெஷரா போகும்போது உங்களை ட்ரெயின் பண்றாங்க, நீங்க வேலையை கத்துக்கிறீங்க, வேலையை செய்றீங்க. ஒரு வருஷம் உங்களுக்கு உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்துச்சுன்னா போதும், நீங்களும் பதினெட்டாயிரம் ரூபாய் வாங்கலாம். இப்போ எனக்கு வேலை தெரியும், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் இந்த மூணு மாவட்டத்துக்கும் போய் வேலை செய்யறேன் அப்படின்னா, ஏதோ ஒரு மாவட்டத்தில் வேலை செய்யறேன்னா எனக்கு ஃபுட் அண்ட் அகாமடேஷன்லாம் இந்த கம்பெனி கொடுக்குமான்னு கேட்டா ஃபுட்டும் கொடுத்துட்றாங்க, அகாமடேஷனும் கொடுத்துட்றாங்க, கவர்மெண்டோட ஸ்டாச்சுட்டரியா இருக்கக்கூடிய இஎஸ்ஐ பிஎஃப் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ண வேண்டியது விருப்பத்தை தெரிவிச்சு இன்டர்வியூக்கு போய் இன்டர்வியூ முடிச்சுட்டு திருப்பி வரும்போது வேலை வாய்ப்போட வர்றது தான். ஓகே, அதுக்கான பேஸ் என்ன?
இந்த வேலை எனக்கு சரியா இருக்கும், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க இந்த நிறுவனத்தோட ஹெச்ஆர் டீமை காண்டாக்ட் பண்ணணும். அதுக்கான காண்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி ரெண்டுத்தையுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன். தொடர்பு கொண்டு பேசிட்டு நேரில் போங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ நடக்கும். நல்லபடியாக முடிங்க. திருப்பி வரும்போது வேலை வாய்ப்போட வாங்க. அதுதான் எங்களுக்கான மகிழ்ச்சி. ஒரு பத்து பேருக்கு இதன் மூலமா வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா ஒரு பத்து வீட்டோட பசி போக்குது. அதுதான் நம்மளோட இலக்கு. தொடர்ந்து இன்னும் பல நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு தகவல்களை பல்வேறு பதவிகளில் பல்வேறு சம்பளத்துல தொடர்ந்து பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். All the best.